அத்திப்பழம் சாப்பிடக்கூடாது என்று. சாப்பிடுவதற்கு நிஷித்தமான வஸ்து. இதற்கு சம்ஸ்கிருதத்திலே உதும்பரம் என்று பெயர். உதும்பரம் என்கிற பெயர் எவ்வளவு சகஜமாக உபயோகிக்கப்படுகிறது என்றால் வேதத்திலே அடிக்கடி வருகிறது. வேத வேள்விகள் இருக்கின்றனவே யாகங்களில், அதிலேயும் உதும்பரத்தினுடைய பெயர் அது அடிக்கடி வரும். பெருமாள் மூன்று மரங்களிலே நித்தியவாசம் பண்ணுகிறாராம். ஆலமரம், அரச மரம், இந்த அத்தி மரம், இந்த மூன்றும் பெருமாளுடைய வாசஸ்தானங்கள், விசேஷ சாநித்தியம் கொண்ட ஸ்தானங்களாக இருக்கின்றன. விஷ்ணு சகஸ்ரநாமத்திலேயும் ன்யக்ரோதோதும்பரோஸ்வத்ஸஹ என்று இந்த மூன்று மரங்களுடைய பெயரும் சேர்ந்து வருகிறது. ன்யக்ரோதம் என்றால் ஆலமரம், உதும்பரம் என்றால் அத்தி மரம், அஸ்வத்த என்றால் அரச மரம். இந்த மூன்று மரங்களும் பகவத் சாநித்தியம் பெற்ற மரங்கள், உயர்ந்தவை. உயர்ந்தவை இருந்தாலும் கூட அவற்றினுடைய காயையோ பழத்தையோ சாப்பிடக்கூடாது. இப்பொழுது நாம் பார்ப்பது அத்திப்பழம் நிஷித்தம் என்பது. அதை யார் சொல்லுகிறார் என்றால் ஔதும்பரேச்ச என்று இன்னொரு இடத்துல ஔதும்பரம் நகாதே தூ என்று கடைசி எழுத்திலே மட்டும் ஒரு சிறிய வித்தியாசத்தை பண்ணி மேற்கோள் காட்டுகிறார்கள். இது எங்கே மேற்கோள் இருக்கிறது தெரியுமா? ஸ்ரீமத் ரகசிய திரைசாரத்திலே பிரபாவ வியவஸ்தாதிகாரத்திலே இந்த மாதிரி ஸ்மிருதி வச்சனங்கள் எல்லாம் மேற்கோள் காட்டப்படுகின்றன சுவாமி தேசிகனாலே. அத்திப்பழத்தை அத்திப்பழத்தையும் சாப்பிடக்கூடாது.